அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக காளியம்மாள் குறித்து கேள்வி கேட்டு சீமானவர்களை இந்த நெறியாளர் பார்த்தீங்கன்னா கடுப்பேத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட ஒரு நெறியாளர் பொங்கல் விழாவிற்காக தான் வந்திருக்காங்க, அதை சம்பந்தமாக கேள்வி கேட்பாங்க அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்த தருணத்தில் காளியம்மாள் கட்சி மாறினாங்களா இல்லையா அப்படின்னு அவங்க கட்சி மாறிடுவாங்க அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வேணும் என்று சீமானை கோபப்படுத்தணும், சீமான் யாரையாவது கோபமாக திட்டணும், அதை ப்ரோமோவில் போட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு சில நியூஸ் சேனல்கள் பார்த்தீங்கன்னா தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே 2025 ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியாக இனி வரும் காலங்களில் 26 தேர்தலுக்காக அனைவருமே பயணிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்றதுனாலையும், இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு தகவலும், அதற்கு பிறகு பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு மக்கள் போராட்டத்தில் கலந்துக்க போறாரு அப்படின்னு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழலில் ஏற்கனவே விஜய் ஒரு பக்கம் காம்படிஷனாக இருக்க சீமானவர்களை இப்பத்திலிருந்தே ஒழிச்சு கட்டினாதான் வேலைக்காகும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான செய்தி ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா சீமானை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காகவே பல வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. காளியம்மாள் என்ன ஆனாலும் கட்சியிலிருந்து விலக மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சியுடைய நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்தில் வந்திருந்த போது காளியம்மாள் யாருங்க உங்களுக்கு நான் கட்சியிலிருந்து விலக போறேன் அப்படின்னு சொன்னது அப்படின்னு கோபமாக கூட கேட்டிருந்தாங்க. இப்படி எல்லா தகவல்கள் வந்துட்டு இருந்தோம் காளியம்மாள் கட்சி மாற போறாங்களா அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த மாதிரி சீமானிடம் கேள்வி கேட்கக்கூடிய நெறியாளர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும், ஒருவேளை காளியம்மாள் மட்டும் இல்லாம ஒரு சில நிர்வாகிகளை குறி வச்சு திமுக கட்சி தாக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.